விஜய், குமரன், நிவின் இவங்க மூணு பேருமே சரக்கு அடிச்சுக்கிட்டு ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சாரதா வந்து காவேரியை ஒழுங்காக கவனிச்சு கொள்ளலை அப்படின்னு வருத்தப்பட்டு பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்து கங்காவிற்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அதோடு தூங்கு ரூமை கூட இருவருக்கு வித்தியாசமாக பார்த்து கொடுக்காங்க. அதற்கு பின் நிவின் வந்து வீட்டுக்கு கிளம்பியிருந்தாரு. குமரனும் விஜயும் இருவரும் குடித்துட்டு கொஞ்சம் ஜாலியாக அட்ராசிட்டி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது விஜய் வந்து எங்களுக்காக ஸ்பெஷலாக தயார் செய்ய வேண்டாம், நீங்கள் எப்போதும் போல இருங்க, எங்களுக்காக யாரும் பிரவேசிய விட வேணாம் அப்படின்னு சொல்லி விஜய் குடியிருந்த யோசனைக்கே இருவரும் போகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் நிவின் வீட்டுக்கு வந்த வந்த உடனே வழக்கம் போல் சண்டை சண்டை வாங்குதாங்க யமுனா. காத்து கொண்டு இருக்காங்க. அப்போ யமுனா வந்து காவேரி கர்ப்பமாக இருக்கும் விஷயத்த உங்களுக்கு எப்படி முதல்ல தெரியும், நீங்கள் ஏன் குமரன் மாமாவிடம் சொல்லலை அப்படின்னு கேட்காங்க. அதுக்கு நிவின், என்னைக்கு நீ திருந்த மாட்ட, உங்ககிட்ட விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது அப்படின்னு திட்டிட்டு போயிருந்தாங்க. இதனால் யமுனாவுக்கு இன்னமும் கோபம் அதிகமாக இருக்குது.